திருமணத்திற்கே வரம் தேடும் நல்லுள்ளங்கள் கொண்ட அனைவருக்கும் நம்ம விநாயகா மேட்ரிமணி சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறோம் நம்ம சேனலில் போடக்கூடிய வரண் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம சேனலில் வர வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும் சரி வாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரண் பதிவுகளை பற்றி பார்ப்போம் மணமகள் பெயர் வெண்ணிலா இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ஒன்பது வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் குரும்ப கவுண்டர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிசிஏ வரைக்கும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு சொந்தமாக ஐஸ்கிரீம் ஸ்டால் வந்துட்டு வச்சிருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இந்த மணமகள் வந்துட்டு முதல் திருமணம் வந்துட்டு தன்னுடைய பெற்றோர்களோட சம்மத்தோட தன்னுடைய சொந்த அத்தை பையனை தான் திருமணமும் பண்ணியிருக்கிறாங்க ஆனால் நாளடைவில் தன்னுடைய கணவர் வந்துட்டு மதுப்பழக்கத்துக்கு அடிமையாகி சில பொண்ணுங்களோட தொடர்பில் இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் இதுக்கப்புறமா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டு பிரிஞ்சு விலகிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு முதல் திருமணத்திலேயே ரொம்பவே வாழ்க்கையை வெறுத்துட்டதுனால மறு திருமணமே தனக்கு வேணாம் அப்படின்னு ரொம்பவே வைராக்கியமாக இருந்திருக்கிறாங்க ஆனா தன்னுடைய பெற்றோர்களுடைய கட்டாயத்தினாலையும் இன்னைக்கு தன்னுடைய குழந்தையோடைய எதிர்காலத்தினாலையும் இவங்க வந்துட்டு மருத்துவமனம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதத்தையும் தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு ஃபஸ்ட்டு திருமணத்துலேயே ரொம்பவே கஷ்டப்பட்டதுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிற ஒரு நம்ம குறிப்பாக மதுப்பழக்கம் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல மணமகனாக தேவை மற்றபடி வசதியை பற்றிலாம் எந்த ஒரு குறையுமே தனக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஏன்னால் இவங்க வந்துட்டு நல்ல ஒரு ஆடம்பரமான வசதியை சேர்ந்த மணமகள் அப்படிங்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்க்குறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க ஆனால் இவங்க படிச்சிருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தன்மாரியே ஒரு டிகிரி முடித்த தன்மறியே ஒரு ஸ்மார்ட்டான மணமகனாக எதிர்பார்க்குறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு வந்துட்டு சொந்த வீடு நலன்ட்டு நல்ல சகல வசதியும் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய முகவரின்னு பார்த்துட்டிங்கன்னா வேலூர் பகுதியில் தான் வசிக்கிட்டும் இருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சம் அரைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டு மாப்பிள்ளையை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்ற டீட்டெயிலையும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை ஒரு வேலை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா ஜாதக பொருத்தம் எல்லாமே பார்த்துட்டு அவங்களுக்கும் உங்களை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களே உங்களை தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மன மகளுடைய பெயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரித்திகா இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கல்லர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு மகர ராசி அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிஇ பண்ணிவிட்டு சென்னையில் வந்துட்டு ஒரு ஐடி கம்பெனியில் வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் போது இழந்துட்டு விடோவா ரொம்ப நாள் வந்துட்டு வீட்டில் தான் இருந்திருக்கிறாங்க அந்த சூழ்நிலையை விட்டு வெளியில் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மணமகள் வந்துட்டு இப்போதைக்கு ஐடி கம்பெனியில் ஒர்க்குக்கு போயிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த மணமகள் தான் ஆனால் இன்னைக்கு நல்ல ஒரு வசதியான செட்டில்டான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாவது சொல்லிருக்கிறாங்க வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க செங்கல்பட்டு பகுதியில் தான் வசிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியல இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களை தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க